அருமையான ஒரு இடம்.
இருக்காதா? இருக்காது, இருக்காது. அங்கே கடைசியாக தான்.
நாம் இருந்து பார்த்தாவே தெரியும்.
அஞ்சு ஏக்கரா சுற்றி தென்னந்தோப்பு, கிழங்கு, குச்சி,
காடை
அருமையாக இருக்குது.
அறுபது ரூபாய்க்கு என்ன மாதம் போச்சு?
அருமையாக இருக்குது.
தொட்டி தொட்டி ஆடு.
மாந்தோப்பு. பண்ணைக்குள்ளேயே வழித்தடம் போட்டிருக்காங்க. அப்படியே இதில் போனால் அப்படியே கீழே தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு.
சரி.
கீழே எல்லாம்
போர்லேருந்து தண்ணி ஸ்டோர் பண்ண
பெரிய பெரிய மரம், ஒரு
தொட்டி ம் ம்.
தொட்டி.
அந்த ஃபென்சிங் போட்டுக்கிட்டு இருந்தால் இந்த தென்னை மரத்துலேருந்து இப்படி.
சரி சரி சரி, வரேன். ஆஹா, அப்படியா? அப்படின்னா சரி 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 சரி. அப்போ பார்த்தா தெரியும்.
பக்கத்துலேயும் அருமையான எல்லாமே விவசாயம் மண்.
சரி. எங்க இது அங்கே வரலுமே இருக்குண்ணா, கடைசி வரலுமே இருக்கு.
தென்னை எல்லாமே நல்ல காப்பில் இருக்குது. எல்லாம் பராமரிப்பில் இருக்குது. இவ்வளோ வெயில் காலத்துலேயும் செழிப்பாக இருக்குது இந்த இடம். அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணியிருக்காங்க.